இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு அவரது வார்த்தைகளை வாழ்வாக்குகின்ற போது நம்மை அவர் எல்லா சூழலிலும் பாதுகாத்து கொள்வார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள நமக்கு வலியுறுத்துகிறது. ஆண்டவரின் வார்த்தையை கேட்பதற்காக கூடிய கூட்டத்தினரின் பசியை உணர்ந்தவர்களாக தங்களிடம் இருப்பதை கொண்டு அங்கிருந்த அத்துணை பேருக்கும் உணவளிக்கின்ற நிகழ்வை ஆண்டவர் இயேசு முன்னெடுக்கின்றார். பல நேரங்களில் கடவுளின் வார்த்தையை வாழ்வாக்குவதால் பலவிதமான இடர்பாடுகளையும் எதிர்பாராத திருப்பங்களையும் சந்திக்க நேரிடுகிற போது மனம் தளராமல் எப்போதும் இறைவன் நம்மோடு இருந்து நம்மை காப்பார் என்ற மனநிலையோடு நாம் பயணிக்க இன்றைய நாளில் இதயத்தில் உறுதி ஏற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார்.